தமிழகத்தில் நிலவி வரும் பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில் தமிழக கவர்னர் வித்யாசாகர் ராவை முதல்வர் பன்னீா் செல்வம், அதிமுக பொதுச் செயலாளர் சசிக்கலா ஆகியோர் தனித்தனியாக சந்தித்தனர். கவர்னர் மாளிகையில் கவர்னர் வித்யாசாகர் ராவை சந்தித்த பின்னர் முதல்வர் பன்னீா் செல்வம் தனது வீட்டில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறுகையில், தமிழகத்தில் நிலவும் சூழ்நிலையை விரிவாக பேசியுள்ளேன். விரைவில் நல்லது நடக்கும் என்றும் தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும், மீண்டும் தர்மமே வெல்லும், நல்லதே நடக்கும் என்றும் சிரித்தபடி கூறிவிட்டு புறப்பட்டுச் சென்றார். ஆனால் கவர்னரிடம் கலந்து பேசிய உண்மை விவரம் எதையும் ஓ பி எஸ் வெளிப்படையாக தெரிவிக்கவில்லை. அதிமுக பொதுச் செயலாளர் சசிக்கலா கவர்னரை சந்திக்க செல்வதற்கு முன்பு போயஸ் கார்டனில் இருந்து சென்னை மெரினா கடற்கரைக்கு புறப்பட்டுச் சென்றார். அங்கு எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா நினைவிடங்களில் மலர் வளையம் வைத்தும் தொடர்ந்து தனது ஆதரவு எம்எல்ஏக்கள் பட்டியலை வைத்தும் அஞ்சலி செலுத்தினார். பின்னர் கவர்னர் வித்யாசாகர் ராவை சந்திக்க கவர்னர் மாளிகை வந்தார். கவர்னரிடம் தனது ஆதரவு எம்எல்ஏக்கள் கடிதத்தை வழங்கி ஆட்சி அமைக்க உரிமை கோரினார். பின்னர் போயஸ் இல்லத்திற்கு திரும்பினார். ஆனால் செய்தியாளர்களை சந்திக்கவில்லை. இதையடுத்து கவர்னர் வித்யாசாகர் ராவ் தமிழக அரசியல் நிலவரம் குறித்து மத்திய உள்துறை அமைச்சகம், ஜனாதிபதி ஆகியோருக்கு அறிக்கையாக அனுப்பி வைத்துள்ளதாக கவர்னர் மாளிகை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கவர்னரிடமிருந்து விரிவான மற்றொரு அறிக்கை பெற்ற பின்னரே இறுதி முடிவு தெரியவரும் என தகவல்கள் தெரிவிக்கின்றன.